தேங்காய் திரட்டு பால். இந்த ஈஸியான டேஸ்டியான தேங்காய் திரட்டு பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்வீட் ஒன் பண்ணலாமா? லெஸ் இன்க்ரீடியன்ட் வச்சு சட்டுன்னு முடிகிற மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் கருக விடாமல் வறுத்துக்கணும். இந்த சம்மரில் வந்து நமக்கு வந்து கிச்சனில் ரெகுலர் ஒர்க் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். அதனால சட்டுன்னு முடிகிற மாதிரி இந்த ஸ்வீட் பண்ணலாம். டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக இது வறுபட்டால் போதும், கருகிடக்கூடாது. இதனுடைய வாசனை வெளியில் வர வரைக்கும் நீங்கள் வறுத்து இதை எடுத்துக்கலாம், அவ்வளோதான் ஆச்சு. இதை நான் ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கிறேன். ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. இது கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் திருவல் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
அனுபவிச்சு சாப்பிடுங்க அனில் சேமியா, மிஸ்டர் கோல்ட் குக்கிங் கோகனட் ஆயில் மற்றும் தமிழ் மேட்ரிமோனி இல்லம் தேடி திருமண சேவை.
4 ஏலக்காய், 1 கப் வெல்லம், 1 கப் தேங்காய் திருவல், 1 கப் வெல்லம். இதை வந்து 1 கப் ஜலம் விட்டு நைஸாக அரைச்சிக்கணும். வாணலியில் 1 ஸ்பூன் நெய் விட்டுண்டு முந்திரி போட்டு வறுத்துக்கிறேன். இது அவசியம் அப்படின்னு இல்லை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நம்ம பண்ண போகிறது தேங்காய் திரட்டு பால். ஸோ முந்திரி தேவையில்லை. சேம் டைம் நீங்கள் எடுத்துக்கிற வெல்லம் தண்ணி விட்டுது அரைக்கும் போது அப்படின்னா நீங்கள் லெஸ் குவான்டிட்டி அளவுக்கு ஜலம் விட்டு அரைச்சிக்கோங்க. அதாவது தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நிறையா தண்ணி விட்டு அரைச்சா ஒன்றும் ஆகாது, கலர்றதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக முடிஞ்சிடும். இதை அப்படியே கலர வேண்டியதான். இந்த தேங்காய் திரட்டு பாலுக்கு வந்து நம்ம நெய் அதிகம் சேர்க்க வேண்டியதில்லை, முந்திரி வறுத்து போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா தேங்காயிலேருந்தே அதில் ஆயில் ரிலீஸ் ஆகும் இல்லையா, அதை வச்சு நம்ம கலரிடலாம். அதுதான். நீங்கள் நெய் வேறு நிறையா சேர்த்துட்டீங்க அப்படின்னா நெய் வெளியில் லாஸ்ட்டில் திரண்டு வரும்போது நிறைய வெளில தள்ளும், சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அடி பிடிக்காம மட்டும் நம்ம எது பண்ணாலுமே அடுப்பை எப்பயுமே மீடியம் ஆர் சிம்மில் வச்சு பண்ணணும். பெருசாக வைக்கிறதுங்கிறது நமக்கு எதுக்குமே அது தேவையில்லாத ஒன்று தான்.
மீடியம் ஆர் சிம்லேயே வச்சு யூஸ் பண்ணி பழகிக்கணும். இந்த சென்டரில் மட்டும் நம்ம கிளறிண்டே இருக்கணும், ஏன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிடும். அது மட்டும் கவனம், அவ்வளோதான். சட்டுன்னு இது இறுகிடும், ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஆல்மோஸ்ட் இப்போ ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, நம்மளோட தேங்காய் திரட்டி பால் சூப்பராக ரெடி ஆகிடுது. சட்டுன்னு பண்ணிடலாம்ல. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இறுகிக்கும் அது. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல இந்த சட்டுன்னு பண்ணக்கூடிய இந்த இனிப்பான தேங்காய் திரட்டு பாலை நம்மளுடைய வரப்போகிற தமிழ் புத்தாண்டை இனிமையாக கொண்டாடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். Thank you friends.